அசைவம் கொடுக்குறோம், முட்டை கொடுக்குறோம், கீரை வகைகள் இதெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து ஏன் சிறுநீரக நோயாளிகளால் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படின்னா, இந்த டயட்டை வந்து யாரெல்லாம் கரெக்டாக கடைபிடிக்கிறீங்களோ எண்ணி ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கிட்னி ஃபெயிலியர்னால என்ன, ரத்தத்தை சுத்திகரிக்க முடியல, உப்பு பிரிக்க முடியல, அவ்வளோதான். அப்போ அந்த உப்பை பிரிக்கிறதுக்கான தன்மையை எப்படி அதிகப்படுத்துறது? ரசம் என்ன ரசம்னா, நீங்கள் நார்மலாக வைக்கிற புளி ரசம் கண்டிப்பாக கூடாது. புளியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கஞ்சி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகம் செயலிழந்தவங்களுக்கான டயட் சார்ட்டு தான் இந்த வீடியோ. இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூரியா லெவல் அதிகமாக இருக்கிறவங்க, கிரியேட்டினைன் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க, இஜிஎஃப்ஆர் வேல்யூ குறைஞ்சவங்க, யூரிக் ஆசிட் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, நைட்டு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்களுக்கு, நைட்டு மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறவங்க, கால் வீக்கம் இருக்கிறவங்க, ரொம்ப அனிமிக்காக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த உபாதைகளாக இருந்தாலும் சரி, தடிப்பு இல்லை தோலில் இச்சிங்கு, இந்த மாதிரியான எந்த உபாதைகளாக இருந்தாலும் நீங்கள் இந்த டயட்டை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எண்ணி ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இது வெறும் உணவு, வீட்டில் இருக்கக்கூடிய உணவு பழக்கங்களும் ப்ளஸ் இயற்கை அங்காடிகளில் வாங்கக்கூடிய நம்மளுடைய இயற்கை உணவுப் பொருட்களை வச்சு மட்டுமே எடுக்கக்கூடிய டயட் இது. இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டயட் இது. இந்த வீடியோவை முழுசாக பார்க்காம தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாதியில் பார்த்துட்டு எனக்கு டயட்டில் டவுட் இருக்குன்னு தயவு செஞ்சு கூப்பிட வேண்டாம். இந்த டயட்டை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சு இதில் என்னென்ன நான் சொல்கிறேங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் வீடியோ வந்து எனக்கு வந்து திரும்ப பார்க்க தெரியாது, இந்த மாதிரி முடியாதவங்க மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இதில் இருக்கிற டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ஃபோன் பண்ணால் சப்போஸ் யாராவது என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாலோ இல்லை நான் மருந்து செஞ்சுட்டு இருந்தாலோ என்னால் ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா தயவு செஞ்சு கோச்சிக்க வேண்டாம். எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களா? காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த டீ காஃபி குடிக்கிறது, இந்த மற்ற ஏதாவது பொருட்களை சாப்பிட்றதை விட்டுட்டு நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல கொத்தமல்லி நல்லா வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பட்டி ஒரிஜினல் கருப்பட்டியாக இருக்கணும், சும்மா வந்து பேருக்கு கருப்பட்டியாக இருக்கக்கூடாது, ஒரிஜினல் கருப்பட்டியாக இருக்கணும். இல்லை நாட்டு சக்கரை, ரெண்டில் எதுனாலும் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி நல்லா வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுட்டு கருப்பட்டியை வந்து உடச்சி அதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து காஃபியாக குடிங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை இதுதான். அதுக்கு அடுத்தது காலை உணவு என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஃபனு, இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, இந்த மற்ற ஐட்டங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நம்ம பாரம்பரிய அரிசியிலேயே முக்கியமான அரிசிகள், அதாவது செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நேரத்தை எடுத்துக்கக்கூடிய அரிசிகள்லாம் ரெண்டு அரிசிகளை சொல்லலாம். ஒன்று தூயமல்லி, இன்னொன்று கிச்சலி சம்பா. இப்போ இந்த தூயமல்லி அரிசியும் கிச்சலி சம்பாவும் எப்படி செய்யணும் அப்படின்னா, முதல்ல அரிசியை வந்து கஞ்சியை வந்து நல்லா வடிக்கணும். சாதம் வைக்கும் போது கஞ்சியை நல்லா வடிச்சிடணும். வடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சாதத்தை பிளேட்ல போட்டு அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த குக்கரில் வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கஞ்சி வடிக்கிறதுனால தான் சில விஷயங்கள் வெளியே வரும். அதே மாதிரி அந்த கஞ்சி வடித்த சாப்பாட்டை போட்டுட்டு அது கூடவே சட்னி, அவங்களுக்கு கூட சாப்பிட்றதுக்கு சட்னி வைக்கணும் இல்லையா? சட்னிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு கொத்தமல்லி சட்னி வைக்கலாம், ரெண்டாவது பீட்ரூட் சட்னி வைக்கலாம், மூணாவது கேரட் சட்னி வைக்கலாம், அஞ்சாவது புதினா சட்னி வைக்கலாம். இந்த நாலு சட்னி தவிர்த்து எந்த சட்னியும் வேண்டாம், எந்த ஒரு உணவுமே வேண்டாம், இப்போ பொரியலோ எதுவுமே வேண்டாம். அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த சட்னி வகைகளை கொடுத்து இந்த சாப்பாட்டை கொடுத்து சாப்பிட வைக்கும்போது அவங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பு சாம்பார் மற்ற குழம்புகள் இதெல்லாம் கொடுக்கறத விட ஏன் இந்த சட்னி கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். பருப்பு வகைகளாகட்டும், இட்லி தோசையாகட்டும், மற்ற உணவுப் பொருளாகட்டும் அவங்களுக்கு செரிமானத்துக்கு அதிகமான நேரம் எடுத்துக்கும். அதனால அவங்க அந்த உணவுகள்லாம் சாப்பிடும்போது அவங்க இன்னும் வீக்காக தான் ஆவாங்க. இப்போ நல்லா பாருங்க, பால் டீ காஃபி கொடுக்குறீங்க, இட்லி தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு, சாம்பார், ரசம், அசைவம் கொடுக்குறோம், முட்டை கொடுக்குறோம், கீரை வகைகள் இதெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து ஏன் சிறுநீரக நோயாளிகளால் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, சத்துள்ள சாப்பாடு சாப்பிட்டா சத்து கிடைக்குங்கிறது உண்மைதான். ஆனால் சிறுநீரகம் செயலிழந்தவங்க, சிறுநீரகத்துக்கு சிறுநீரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு அதிக சத்துள்ள உணவுகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து செரிமானம் முழுமையாக இருக்கிறது இல்லை. அப்படிங்கிறப்ப நீங்க சத்தான உணவுகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு செரிமானத்துக்கு சக்தி அதிகமாக செலவாகும் போது அவங்களோட உடல் ஆரோக்கியம் மென்மேலும் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால தான் என்ன சொல்றதுன்னா, சட்னிக்கு பெருசாக செரிமான சக்தி செலவாகாது, கஞ்சி வடித்த சாதத்துக்கு பெருசாக செரிமான சக்தி செலவாகாது. அவங்களுக்கு இதை உணவாக எடுத்துக்கும் போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ மதிய உணவு என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி தான் கஞ்சி வடித்த சாதத்துக்கு கூட நம்ம காய்கறி பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த காய்கறி எல்லாம் எப்படி பொரியலாக பண்ணுறது அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இந்த பொட்டாசியம் நீக்கிறது அப்படின்னு. அது எப்படி அப்படின்னா, இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மாவு ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த காய்கறிகளை நறுக்கி அது மேலே போட்டுடணும். இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு பற்ற வச்சோம் அப்படின்னா நீராவி போக போக நீரில் இருக்கக்கூடிய உப்புச்சத்துக்கள் எல்லாமே வெளியேறிறதுனால அது வந்து ரொம்ப நல்லது உடலுக்கு. அந்த வெந்ததை எடுத்து நம்ம தாளித்து அதை சாப்பாட்டுக்கு வச்சிடணும். அது கூடவே ரசம். ரசம் என்ன ரசம்னா, நீங்கள் நார்மலாக வைக்கிற புளி ரசம் கண்டிப்பாக கூடாது. புளியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம என்ன உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் என்ன மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் அதனோட தன்மையை மாற்றி அமைச்சிரும், அதனுடைய வேலையவே இல்லாமல் பண்ணிடும். அதாவது முறிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். சரியாக சொல்லணும்னா அந்த உணவுல அந்த மருந்துல இருக்கக்கூடிய சத்தை வந்து முறிச்சிரும். அப்படிங்கிறதுனால புளி கண்டிப்பாக சேர்த்தவே கூடாது. தக்காளி தக்காளி எப்படி ரசம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக விதையை நீக்கிடணும். விதை சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த தோல் மட்டும்தான் இருக்கும். அந்த தோலில் நீங்கள் எப்பவும் போல வைக்கிற நார்மல் ரசம் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோர், வெண்ணெய் எடுத்துருக்கணும். மோர்னாலே வெண்ணெய் எடுத்தது தான். தயிரில் தண்ணி ஊற்றிட்டு மோர்னு கண்டிப்பாக சொல்லக்கூடாது. இந்த வெண்ணெய் எடுத்த மோர் ஒரு டம்ளர் அப்படின்னா ஏழு டம்ளர் தண்ணி கலந்துடணும். ஏழு டம்ளர் தண்ணியை கலந்தோம் அப்படின்னா அந்த மோர் கேட்கலாம், சார் அதுக்கு தண்ணி மாதிரி இருக்குமே, வெறும் தண்ணியே குடிச்சிட்டு போயிடலாமே, அந்த மோரை குடிக்காம இருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன் ஒரு டம்ளர் மோருக்கு ஏழு டம்ளர் தண்ணி கலந்து குடிக்க சொல்றோம் அப்படின்னா, நீங்க மோரை கெட்டியா குடிச்சாலும் செரிமான சக்தி அதிகமாக செலவாகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம வந்து மோரை எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியா குடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இது நல்லதுன்னு சொல்றதை விட சிறுநீரகத்தால உப்பை பிரிக்கிற தன்மையை வந்து இழந்து போயிருக்கும். இப்போ கிட்னி ஃபெயிலியர்னால என்ன, ரத்தத்தை சுத்திகரிக்க முடியல, உப்பை பிரிக்க முடியல, அவ்வளவுதான். அப்போ அந்த உப்பை பிரிக்கிறதுக்கான தன்மையை எப்படி அதிகப்படுத்துறது, இந்த உணவையே எப்படி நம்ம வந்து சரியா கொண்டு போறது, இந்த கொடுக்குற உணவுப் பொருளையே எப்படி சிறுநீரகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுமையை குறைக்கிறது அப்படின்னா, நீங்க ஒரு டம்ளர் மோர்ல ஏழு டம்ளர் தண்ணியை கலந்து நீங்க உள்ள கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சிறுநீரகத்துக்கு உப்பை பிரிக்கிற தன்மை அதிகரிக்கும், ரத்தத்தை சுத்தம் பண்ற தன்மையும் அதிகரிக்கும். அதனுடைய வேலை குறையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களால வந்து ஒரு பத்து கிலோ தான் தூக்க முடியும் அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு முப்பது கிலோ கொடுத்து தூக்குங்கன்னா கண்டிப்பா நீங்க தூக்க மாட்டீங்க. இதே மாதிரியான சுமைகள் தான் நம்ம உடலுக்கு உள்ளுறுப்புகளுக்கும் நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப அதனோட சுமையை குறைக்க குறைக்க அது இன்னும் எனர்ஜெட்டிக் ஆகும், அது இன்னும் பூஸ்டப் ஆகும், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் இந்த ஒரு டம்ளர் மோருக்கு ஏழு டம்ளர் தண்ணி கலந்து குடிக்கும் போது. ஆனால் வெண்ணெய் எடுத்துருக்கணும், கம்பல்சரி வெண்ணெய் எடுத்துருக்கணும். இப்போ இரவு உணவு என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, பாரம்பரிய அரிசியிலேயே ரொம்ப முக்கியமான அரிசி கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா வறுத்துக்கங்க. வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி ரொம்ப கம்மியான அளவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனு மூன்றரை ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறணும். கிளற கிளற கஞ்சியாக தண்ணி மாதிரி கொடுக்கக்கூடாது, லிக் சாலிடா செமி சாலிடா, அதாவது எப்படின்னா ஒரு களி பதத்துக்கு கொண்டு வந்துடணும். தண்ணி கஞ்சியா தண்ணி கஞ்சியாக இருக்கக்கூடாது, முழுசாக வந்து சாதம் மாதிரி கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. அந்த ஒரு கஞ்சி ப அதாவது சொல்ல போனால் களி பதத்துக்கு, கஞ்சியவே வந்து களி பதத்துக்கு கொண்டு வந்துட்டு அது கூட வந்து சேர்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சட்னி அல்லது கேரட் சட்னி அல்லது பீர்க்கங்காய் சட்னி, இந்த மூணு சட்னியை தான் சேர்த்தணும். இந்த கஞ்சி வைக்கிறோம் இல்லையா, இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வைக்கும்போது ரெண்டு பொருள் சேர்த்தணும், மிளகு சீரகம் சேர்த்தணும். இந்த மிளகை வந்து எப்படி ரெடி பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக என்ன பண்ணுவாங்க, வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போறோம்னா, மோர் இருக்கு இல்லையா, மோரில் வந்து ஒரு மோரில் முங்குற அளவுக்கு, இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ரெண்டு சொம்பு மோர் இருக்கு அப்படின்னா ஒரு கால் கிலோ மிளகு அதில் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா போதும். அதை எடுத்து மிக்சியில் போட்டு வ அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். வறுத்து அரைச்சி கூட பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஜீரகம் அதே மாதிரி தான். ஜீரகம் வந்து எலுமிச்சம்பழ சாறு நல்லா புளிஞ்சு விட்டுறணும். புளிஞ்சு விட்டு எலுமிச்சம்பழ சாறுக்குள்ளே நம்ம ஜீரகத்தை போட்டு ஊற வச்சிடணும்.
ஊற வச்சதுக்கப்புறம் மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இப்படி இது ரெண்டையும் நீங்கள் பண்ணும்போது இந்த இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு கைப்பிடி மிளகு இருக்குது அப்படின்னா இப்போ மூணு நாலு கைப்பிடி மிளகோட சத்தை வந்து ஒரு கைப்பிடி மிளகுலேயே கிடைக்கும். இப்போ நாலு டீஸ்பூன் ஜீரகத்தோடைய சத்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாறில் மூணு மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு டீஸ்பூன்லேயே அந்த அளவுக்கு சத்து கிடைக்கும். ஸோ அப்போ என்னன்னா உணவுப் பொருள்லேயே நம்ம வந்து மருந்தாக மாற்றுறோம். ஸோ இந்த மிளகு சீரகத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் தயார் பண்ண முடியுமோ தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த டயட் இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியில் இந்த மிளகு சீரகத்தை போட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கஞ்சி. அதே மாதிரி கால் வீக்காக இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூக்கம் வராதவங்களுக்கு, ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீர் கோத்துக்கிறது, அதுவும் இல்லாமல் வந்து தூக்கம் இல்லாமல் சிரமப்படுறவங்களுக்கும் இந்த கஞ்சி வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் இது கஞ்சி மாதிரி வைக்கக்கூடாது, முன்னையே சொன்ன மாதிரி களி மாதிரி தான் வைக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யோகம் சேனலையும் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் ஆகிய என்னுடைய பர்சனல் சேனலையும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிட்டே இருக்கும்.